ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS, இன்னொன்று mala shan DIVINE HEALING, நம்ம அம்மா சமையல். இப்போ வந்து ஒரு நிறைய பேர் வந்து பணத்துக்காக தான் நம்ம எல்லாருமே ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அந்த பண வரவு வரத்துக்கு, அது நல்ல விதத்தில் தங்கறதுக்கு, நம்ம கிட்டக்க நல்ல விதத்தில் செலவழியறதுக்கு, பெருகிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே சேர்த்து இந்த இதை நீங்கள் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, நூற்றி எட்டு ஏலக்காய் நூற்றி எட்டு கிராம்பு வாங்கிக்கோங்க. வாங்கி என்ன பண்ணுங்கள், அந்த மாலை மாதிரி கட்டிட்டு எவ்ரி சாட்டர்டே வந்து நீங்கள் வந்து நம்ம இதில் வெங்கடாஜலபதிக்கு நீங்கள் வந்து கொண்டு போய் மாலைக்கு கொடுத்துடலாம். எங்கே விஷ்ணு டெம்பிள் இருந்தாலும் சரி, மகாவிஷ்ணுவோட எந்த இதுவாக இருந்தாலும் சரி, எந்த வெங்கடாஜலபதி கோவில் இல்லைனாக்கா நீங்கள் எந்த விஷ்ணு சம்மந்தப்பட்ட எந்த சாமிக்கு வேணாலும் இதை வந்து நீங்கள் போடலாம். ஒரு வேளை வந்து லக்ஷ்மி தேவி டெம்பிள் தான் இருந்ததுன்னா லக்ஷ்மி தேவிக்கு போடுங்க. இது வந்து நீங்கள் கண் கூட வந்து நீங்கள் இதில் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, பணத்தில் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, வியாபாரத்தில் இம்ப்ரூவ்மெண்ட்டு, இது எல்லாமே பார்க்கலாம். கிராம்பு ஏலக்காய் ரெண்டுமே கட்டிக்கோங்க. இது ஒரு நூற்றி எட்டு, அது ஒரு நூற்றி எட்டு வாங்கிக்கோங்க. ரெண்டையுமே கட்டிட்டு சனிக்கிழமை வந்து அதை மகாலட்சுமிக்கு மட்டும் போடுறதா இருந்தால் நீங்கள் வெள்ளிக்கிழமை போடுங்க. இல்லை வந்து வெங்கடாஜலபதிக்கும் அலமேலு தாயாருக்கும் சேர்த்து போட போகிறீங்க, ஒரே மாலை போட போகிறீங்க அப்படின்னா வெங்கடாஜலபதிக்கு மட்டும் போட்டால் போதும். நீங்கள் வந்து அந்த மாலையை கொண்டு போய் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க போட்டுருவாங்க. நீங்கள் அதை அப்புறம் அதை அப்படியே இருக்கட்டும், நீங்கள் திருப்பிலாம் வாங்கிக்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு வந்துடுங்க. நீங்கள் அந்த மாலையை கட்டும் பொழுது உங்கள் கோரிக்கை என்னவோ அதை சொல்லி கட்டுங்க. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல எஃபெக்ட் இருக்கும். இது ஈஸியான ஒரு மெத்தடு கூட. நீங்கள் உங்கள் வியாபாரத்தில் டெவலப்மெண்ட்டோ இதுவோ வேணுங்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை உபயோகித்து நீங்கள் வந்து நல்லா வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரலாம். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து காசே இல்லைன்னா கூட ஒரு மூணு கிராம்பு மூணு ஏலக்காயை வாங்கி வீட்டில் வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே சாட்டர்டே சாட்டர்டே மகாலட்சுமிக்கு வச்சுட்டு மந்திரத்தை சொல்லுங்கள். எது வேணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? உங்கள் மனசு திருப்தி ஆகணும். அது பண்ண பண்ண உங்களுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தியாகும். நல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்டோட ஒரு நம்பிக்கையோடு பண்ணுங்கள் எது பண்ணினாலும். ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ இல்லை HERBAL PRODUCTS ஓ எது வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.